சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலையுமே முடிஞ்சிட்டுங்க. நம்மளுக்கு தீயா பாப்பா வர்றதுக்கும் டைம் கிடக்கு. அகானா பாப்பாமே இப்போ தூங்கிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பசி எடுத்துட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் கருவாடு சம்பல் எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்றதை எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. இப்படி தாங்க வைக்கணும். கருவாடு கம்மியாக இருக்கணும், தக்காளி வெங்காயம் அதிகமாக இருக்கணும். இப்படி சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கருவாடு சம்பல்லாம் வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா வந்து பற்ற கருவாடு இல்லைன்னா ஊற கருவாடு, இந்த ரெண்டு கருவாடுலாம் கருவாடு சம்பல் வைக்கணும். ஏன்னா இது ரெண்டும் தான் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நம்ம சர்வ கருவாட்டு சம்பல் வைக்கிறதுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வரும். இதே நல்ல காஞ்ச கருவாட்டில் கருவாடு சம்பல் வச்சீங்கன்னா இந்த அளவுக்கு மசிஞ்சு வராது, முழுசு முழுசா கிடக்குன்னு சொந்தங்களே.
அப்படியே தெரியும், தக்காளி வெங்காயத்தோட கருவாடுலாம் கிடக்குறது தெரியும். இதில் நம்மளாம் மசிஞ்சிரும், குழஞ்சி அவ்வளோ அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மிளகு ரசத்துக்கு வேற லெவல் சொன்னாங்களே. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொந்தங்களே, இதே மாதிரி நீங்க சமைச்சு சாப்பிட்றீங்களா, சமைச்சு சாப்பிட்டது இல்லையா, சமைச்சு சாப்பிட்டுருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கமாண்ட்ல சொல்லுங்க. நாங்க வந்து சம்பளம் சொல்லுவோம், நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்க.